கர்த்தருக்கு மகிமையுண்டாவதாக. இன்றைய வேதவசனம் ரெண்டு ராஜாக்கள் ஏழாம் அதிகாரம் ஒன்று ரெண்டு வசனங்கள். அப்பொழுது எலிசா, கர்த்தருடைய வார்த்தை கேளுங்கள், நாளை இந்நேரத்தில் சமாரியாவின் வாசலிலே ஒரு மரக்கால் கோதுமை மா ஒரு சேக்கலுக்கும் இரண்டு மரக்கால் வாற்கோதுமை ஒரு சேக்கலுக்கும் விற்கப்படும் என்று கர்த்தர் சொல்கிறார் என்றான். அப்பொழுது ராஜாவுக்கு கைலாகு கொடுக்கிற பிரதானி ஒருவன் தேவனுடைய மனுஷனுக்கு பிரதியுத்தரமாக, இதோ கர்த்தர் வானத்திலே மதகுகளை உண்டாக்கினாலும் இப்படி நடக்குமா என்றான். அதற்கு அவன், உன்னுடைய கண்களினாலே அதை காண்பாய், ஆனாலும் அதிலே சாப்பிட மாட்டாய் என்றான். கர்த்தர் மகிமையுண்டாவதாக. இந்த இந்த வசனம் நம்ம எல்லாம் தெரிஞ்சதான். சமாரியாவை சமாரியாவை சீரியர்கள் முற்றுகை முற்றுகைப்படும் போது அங்கே ஒரு பஞ்சம் வருது. அது பயங்கர ப- பஞ்சம் வந்து அங்கே எல்லாமே ரொம்ப ஒரு எதுவுமே இல்லை, பிள்ளைகளை புசிச்சு சாப்பிடாத மாதிரி அந்த அளவு ஒரு பஞ்சம் கொடிதான வரும்போது கர்த்தருடைய வார்த்தை வருது. நாளை இந்த நேரத்தில் ஒரு ஒரு மரக்கால் கோதுமைமா ஒரு சேக்கலுக்கும் இரண்டு மரக்கால் வார கோதுமை ஒரு சேக்கலுக்கும் விற்கப்படும் அப்படின்னு அது கர்த்தருடைய அஹ், தீர்க்கதரிசி எலிசாவும் சொல்றாரு. நாளைக்கு இந்த நேரத்துல இந்த சமாரியா வாசல்ல இப்படி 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 கிடைக்கும் அப்படி சொல்றாரு. அப்போ அங்க ஒரு பிரதானி ஒருத்தர் இருக்கான். அவன் உலக ரீதியா யோசிக்கிறான். இந்த இந்த பஞ்சம் ஒரு மர ஒரு சே- ஒரு சேக்கலுக்கு வா- ஒரு சேக்கலுக்கு ஒரு ஒரு ம- ஒரு- ஒரு சேக்கலுக்கு ஒரு மரக்கால் கோதுமானா அது வாய்ப்பே கிடையாது. இந்த பஞ்சங்கள் அதுக்கு வந்து உடனே வானத்துல சட்டர் மாதிரி மதகு போட்டு கொடுத்தா கூட அது நடக்காது அப்படின்னு சொல்லலாம். கர்த்தர் சொல்லாரு, நீ இப்போ நீ பாப்பா, ஆனா சாப்பிட மாட்டான், நீ விசுவாசிக்காதனால அப்படின்னு சொல்லிடுவாங்க. இந்த பார்த்தீங்கன்னா அது ஒரு ஒரு காலத்துல ஒரு குஷ்டரோகிகள் மூலமாக சுவிசேஷம் வந்து சீரிய படைகளுக்கு ஒரு ச- ஒரு சவுண்டு கத்த கொடுக்குற அவங்க போட்டு போறாங்க. சீரிய படைகள்கிட்ட இருந்த அவ்வளவு தானியங்களையும் எடுத்து வராங்க. அதே மாதிரி மறுநாள் அதே ரேட்ல கொடுக்குறாங்க. ஆனா அவன் பார்த்துட்டு இருக்கவன் நெருக்கத்துல இறந்து போயிட்டாங்க. இது அந்த பைபிள்ல இருக்குது. இந்த வேலை பார்த்தீங்கன்னா அந்த பஞ்சம் மாறுது, நாளைக்கு இந்த நேரத்தில் விளையாட்டு கொடுப்பாங்கன்னு சொல்லும்போது ஒரு மனுஷ ரீதியா நம்ம வந்து நம்ம யோசிக்கும், அது முடியாது, பாசிபிள் இல்லை. அது இப்போ ஒரு நம்ம ஒரு ஒரு பஞ்சத்தை மாறணும்னு நினைப்போம். ஒரு பஞ்சம் மாறணும், மழை பெய்யணும், அடுத்து நெல் விதைக்கணும், அது ம- அது ஒரு நா மூணு நாலு மாதம் கழிச்சு அறுவடை பண்ணணும். இது மாதிரி சாப்பாட்டுக்கானதே வரும். இது மனுஷ ரீதியான ஒரு- ஒரு எண்ணம். அப்போ இதே மாதிரி தான் நம்மளோட வாழ்க்கையிலுமே நமக்கும் சில தேவைகள் இருக்கலாம். ஒரு ஒரு பொருளாதார தேவை இருக்கலாம், ஒரு ஒரு வீடு வாங்குற விஷயமா ஏதோ ஒரு நம்ம ஒரு பொருளாதார தேவைகளை ஆவிக்குரிய காரியங்களா இருக்கலாம். ஒரு விஷயம் கத்துட்டு நம்ம கேட்கும்போது நம்முடைய இதுல கேட்போம், நினைப்போம். எனக்கு ஒரு ஒரு- ஒரு எனக்கு எனக்கு வந்து ஒரு ஒரு- ஒரு பொருளாதார ஆசீர்வாதம்னு நினைச்சா கூட எனக்கு ஆண்டவர் இந்த இடத்துல இப்படி வேலை தாங்கப்பான்னு கேட்போம். நம்ம ஒரு வழியை நம்ம கேட்போம். ஆனா அந்த ஆனா கர்த்தர் என்ன வழியை இன்னொரு வழியை வச்சிருப்பார். உனக்கு தேவை பொருளாதார ஆசீர்வாதம் கர்த்தர் நம்ம ஆனா உனக்கு இ- நம்ம ஒரு வழியை நம்ம நம்ம நினைப்போம். ஆனா கர்த்தர் இன்னொரு வழியை வச்சிருப்பார். ஏன்னா அன்னைக்கு பஞ்சத்தை மாறுறது மனுஷ ரீதியா நம்ம ஒரு நினைச்சிருப்போம். அந்த மனுஷ ரீதியா வாய்ப்பே இல்லை. அப்போ அவங்க நினைக்காங்க, ஆனா இன்னொரு வழியை கர்த்தர் கொடுக்கிறார். நமக்கு தேவை பஞ்சம் மாறணும். அது எந்த வழியும் கர்த்தர் தீர்மானிப்பார். நம்ம வாழ்க்கையில் இருக்க பஞ்சங்கள் இருக்குல்ல, அது ஆவிக்குரிய பஞ்சமா இருந்தாலும் சரி, உலக காரியங்களை ஞானத்திலேயோ பொருளாதாரத்திலேயோ எதுலேயோ பஞ்சம் இருந்தாலும் அந்த பஞ்சத்தை மாற கர்த்தர்ட்ட கேட்போம். கண்டிப்பாக பஞ்சத்தை மாற்றுவார். ஆனா எந்த வழியா வருது அப்படின்னு நமக்கு தெரியாது. கர்த்தரை நோக்கி காத்திருப்போம். இந்த வேலையில நம்ம ஒரு விஷயம், நம்ம வாழ்க்கையில நம்ம ஏதாவது நம்ம வாழ்க்கையில பஞ்சமான Samaria பஞ்சம் இந்த மாதிரி நம்முடைய வாழ்க்கையில எந்த பகுதிகளில் பஞ்சம் இருக்குமானால், ஆரோக்கியத்திலேயோ சமாதானத்திலேயோ பொருளாதாரத்திலேயோ ஆண்டவரே ஆவிக்குரிய காரியங்கள்லையோ எதுலையாவது பஞ்சங்கள் இருக்குமானால் இந்த வேலையில நம்ம ஒரு விஷயம் கர்த்தரை அர்ப்பணிப்போம். கண்டிப்பாக அந்த பஞ்சத்தை கர்த்தர் மாற்றுவார். அது நீங்க எதிர்பார்க்காத மாதிரி கர்த்தர் மாற்றுவார். எந்த வழியாக இருக்கலாம், ஆனா கண்டிப்பாக மாறும். அதுல ஒரு ஒரு சி- ஒரு செழிப்பை தருவார், ஒரு ஆசீர்வாதத்தை கட்டளை விடுவார், அதுல ஒரு ஒரு நிறைவை கர்த்தர் கட்டளை இடுவார். நம்ம அர்ப்பணிப்போம். தேவன் தான் கிருபை செய்வாராக. இந்த பூமியில சாட்சிகளை தருவார், பரலோகத்தை ஆயத்தப்படுத்துவார். நம்ம அர்ப்பணிப்போம். தேவன் தான் கிருபை செய்வாராக. ஆமென்.